செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய தினம் மாத்தறை மாவட்டத்தின் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் அவருடைய பிரதான அலுவலகத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் இலங்கையில் பெரும் அதிர்வலைகளையும் நாடாளுமன்றத்தில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்களும் நாடாளுமன்றத்திலும் கேள்விகளை எழுப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த படுகொலை தொடர்பில் முன்னுக்கு பின் முரணான தகவல்களும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் புத்திக்க பத்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், பாதாள உலக குழுவுக்கும் தமது கட்சியினுடைய எந்த ஒரு அரசியல் பிரமுகர்கள் அல்லது கட்சியின் உறுப்பினர்கள் யாருக்குமே எந்த தொடர்பும் இல்லை என்கின்ற கருத்தை நேற்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பிலே வெளியிட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர் இன்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். படுகொலை செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாது அவர் தொடர்பிலும் பல திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது தற்போது இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட விசாரணைகள். அதன்படி பார்க்கின்ற போது இந்த படுகொலை இடம்பெற்ற பின்னர் வெலிகம பிரதேச சபை தவிசாளருடைய படுகொலை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கான அதனை கண்டுபிடிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இதேவேளை தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா என்ற நனுன் சிந்துவின் நெருங்கிய கூட்டாளியாக இவர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். யார் இப்போது படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணையை தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் தலைமையிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நேற்று புத்திக பத்திரன குறிப்பிடுகிறார், எஸ்ஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல் பிரமுகர்கள் யாருக்குமே பாதாள உலக குழுவோடு தொடர்பில்லை என்று. இன்றைய தினம் பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதுவும் எஸ்ஜேபியினுடைய பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர், அறக்கட்டாவோடு தொடர்பானவர் படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற தகவல் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றன. வெலிகம பிரதேச சபையினுடைய தேர்தல் முடிவடைந்த பின்னர் இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூடிய போது சபை வளாகத்தில் உறுப்பினர்களுடைய ஒரு கலகம் ஏற்பட்டது அல்லது மோதல் ஏற்பட்டது. அன்று தவிசாளர் தெரிவுக்காக இரு என்பிபியினுடைய உறுப்பினர்கள் தயாராக இருந்த போது கடத்தப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது வெலிகம பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வீட்டின் மீது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துப்பாக்கி பிரயோகமும் நடத்தப்பட்டிருந்தது. யார் இந்த மிதிகம லஷா, அதாவது இந்த படுகொலை செய்யப்பட்ட தவிசாளர், அவரை மிதிகம லசா என்றுதான் கூறுகின்றார்கள். அவருடைய பெயரை அவர்கள் இலகுவில் இவ்வாறுதான் சுருக்கமாக கூறுவதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னர் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றில் குறிப்பாக ரஷ்ய நபரின் வழிகாட்டலில் இயங்கிய ஒரு போதைப்பொருள் விநியோக இடம் அல்லது போதைப்பொருள் பரிமாறுகின்ற இடத்தில் ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது அங்கு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோடு ரஷ்ய நபர் ஒருவரும் இன்னும் ஒரு வெளிநாட்டு நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துப்பாக்கி ரவைகள், துப்பாக்கிகள், போதைப் பொருட்களோடு பெண்கள் உட்பட்ட இருவர் வெலிகம பிரதேசத்திலே கைது செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்று இப்போது தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் பொலிஸ்மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் வெலிகம பகுதியில் கொட்டல் அருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த துப்பாக்கிச் சூட்டு தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட ஒருவர் இன்று படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றமை அப்பிரதேச மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்வலையையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார். அந்த காணொலியை நீங்கள் இப்போது பார்க்கலாம். எங்களுடைய கட்சியில் யாரும் பாதாள உலக குழுவோடு தொடர்பானவர்கள் யாரும் இல்லை என்று. அப்படி என்றால் அரக்கட்டா இலங்கையில் யார்? அவர் ஒரு புனிதரா அல்லது அவர் ஒரு சமூக சேவையாளரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி. இவ்வாறான ஒரு பின்னணி உடையவரை ஐக்கிய மக்கள் சக்தி எந்த அடிப்படையில் வெலிகம பிரதேசத்தில் ஒரு பிரதேச சபையின் தவிசாளர் வேட்பாளராக நிறுத்தியது என்பது எல்லோரிடமும் இருக்கக்கூடிய பலத்த சந்தேகமாக இருக்கின்றது. இவ்வாறான பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றது வெலிகம பிரதேச சபையின் தவிசாளரின் படுகொலையின் பின்னர். அவர் ஓர் பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தருடன் தொடர்பில் இருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் தங்களுடைய கட்சியில் இவ்வாறான செயற்பாடுகளோடு தொடர்பான யாரும் இல்லை என்று கூறப்படுகிறது. இவற்றை கண்டுபிடிப்பதற்கான விசேட போலீஸ் குழுக்கள் எல்லாம் அமைத்திருப்பதாக அரசாங்க தரப்பில் கூறுகின்றன. இவை இன்று கொழும்பை அதிர வைத்த ஒரு சம்பவமாக இருக்கின்றது. கடந்த ஒரு சில வாரங்களாக ஒரு துப்பாக்கிச் சூடுகள் இல்லாத ஒரு கலாச்சாரம் இலங்கையில் இருந்தமையும் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாக ஒன்றாக இருக்கிறது. அப்படியாயின் பாதாள உலக குழுவின் இன்னும் பல முக்கியஸ்தர்கள் இருக்கின்றார்களா, அல்லது இந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் அரசுக்கு என்ன செய்தியை கூறுவதற்கு முற்படுகிறது அந்த பாதாள உலக குழு அல்லது இலங்கையில் ஆபத்தான நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்கின்ற தகவல் தான் மேலதிகமாக இருக்கின்றது. அப்படியாயின் ஹரக்கட்டா அவர்களுடைய தொடர்பில் இருந்த குறித்த பிரதேச சபையின் தவிசாளரின் தொடர்பு வெளியே தெரிந்துவிடும் என்பதனால் யார் இந்த காரியத்தை செய்தது? ஒருவேளை ஹரக்கட்டா அவர்களுக்கு நெருங்கியவர்கள் செய்தார்களா, அல்லது மிக முக்கிய அரசியல் புள்ளிகள் இதில் சிக்கப் போகின்றன என்கின்ற ஒரு தகவலை அரசு தொடர்ச்சியாக கூறி வருகின்றது. இந்த இரண்டு கைதுகள், மூன்று கைதுகள் அல்ல, பல கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும். இதன் பின்னணியில் அரசியல் முக்கியஸ்தர்கள் பலர் இருக்கின்றார்கள், விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் பிரதேச சபையின் தவிசாளரின் கொலையில் அரசியல் முக்கிய புள்ளிகள் மறைந்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் பலமாக எழுப்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று அரசு கூறியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்றால், ஒருவேளை இவர் எஸ்ஜேபி கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தவிசாளர், இவரை யார் படுகொலை செய்திருப்பார்கள், யாரின் பெயரை இவர் கைது செய்தால் இவரை கைது செய்தால் வெளிவந்திருக்கும் என்கின்ற அச்சம் யாருக்கு ஏற்பட்டிருக்கும் என்பதெல்லாம் இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான சந்தேகமாக இருக்கின்றது. செவ்வந்தி விவகாரத்தில் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்ட நபரும் ஓர் அரசியல் பின்னணி உடையவர் என்று கூறப்படுகிறது. அவர் தென்னிலங்கை அரசியல் கட்சி ஒன்றின் ஆதரவாளர் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது இடம்பெறுகின்ற சம்பவங்களின் பின்னணியில் தென்னிலங்கையில் பலமான அரசியல் கட்சி பின்னணியில் இருப்பதாக கூறப்பட்ட சூழ்நிலையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் கட்சிகள் இருக்கின்றனவா என்கின்ற சந்தேகம் எல்லோர் மத்தியிலும் இருக்கின்றது. ஆனால் இவை தொடர்பில் இப்போது இடம்பெறுகின்ற விசாரணைகளுக்கெல்லாம் அப்பால் மேலதிகமான சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றும் இந்த நடவடிக்கைகளுக்காக அமர்த்தப்பட்டிருப்பதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படி இருக்கின்றதோ இந்த விசாரணைகளில் விரைவில் தவிசாளர் படுகொலையோடு தொடர்பான முக்கியஸ்தர் கைது செய்யப்படுவார், அல்லது அந்த அதிலிருந்து தப்பி சென்ற இருவரும் ஏதோ ஒரு வகையில் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் படுகொலை செய்யப்படுவதற்கும் சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இப்போது அரசியல் பிரமுகர்கள் இந்த கொலைகளின் பின்னால் மறைந்திருக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகமும் எழுப்பப்படுகிறது. முக்கிய புள்ளிகள் சிக்கிவிட்டார்கள். அடுத்து இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய கைது நடைபெறுகின்ற போது இலங்கையின் முக்கிய அரசியல் பிரமுகர்களுடைய பெயர்கள் வெளிவந்து விடும் என்கின்ற அச்சம் பலரிடம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர், என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருந்தது, செயலாளர் கல்வி அமைச்சுக்கு வெளி முறையிட்ட ஒரு கடிதத்திலே, யாழ் மாவட்டத்திலே டிலு என்கின்ற பட்டப்பெயரிலே இயங்கக்கூடிய ஒருவர் பாடசாலை மாணவர்களிலே தன்னுடைய கால்களிலே விழ வைத்து இவ்வாறான செயற்பாடுகள் செய்வது என்பது உண்மையில் முரணானது, இவ்வாறான செயற்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முறைப்பாட்டு கடிதம் ஒன்றை கல்வி அமைச்சின் செயலாளருக்கு எழுதியிருந்தார். இவர் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு தான் இந்த கடிதத்தை எழுதுகிறார். இது கடந்த வாரத்தில் இடம்பெற்றிருந்த சம்பவம். இது அதன் பின்னர் அப்படியே அந்த விடயம் என்ன எந்த அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு எடுத்து செல்லப்பட்டது என்பது தொடர்பில் தெரியாது. நீங்கள் இப்போது அந்த கடிதத்தை இதில் பார்க்கலாம்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுடைய முறைப்பாடு அவ்வாறு இருந்தது. இவர் ஒரு முறையா முறையற்றவர், ஒரு பொருத்தமற்றவர், டிலு என்பவர் ஒரு ஆபத்தான நபர், இது சமூகத்திலே இது இந்த இவ்வாறான விடயங்களை அனுமதிக்க முடியாது என்று இளங்குமரனுடைய முறைப்பாடு இருந்தது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே சட்டவிரோதமான முறையில் ஒன்று கூடினார்கள் அல்லது பிறந்த நாளை கொண்டாடினர் என்னும் குற்றச்சாட்டில் போதைப்பொருள் விற்கக்கூடியவர்கள் அல்லது போதைப்பொருள் சந்தேகத்தோடு உடையவர்கள் என்கின்ற அடிப்படையில் விசேட அதிரடிப்படையினரும் ஆஹ் போலீசாருமாக இணைந்து ஒரு பெரும் தேடுதல் வேட்டையை நடத்தியதாகவும், அந்த இடத்திலே ஒரு சிலர் கடுமையான கைது நடவடிக்கைகளை நோக்கி நகர்ந்ததாகவும், தேடுதல் நடவடிக்கையின் போது வீட்டில் அந்த குறித்த அதாவது அந்த டிலு என்கின்ற பெயரை உடையவர் இல்லை என்ற ஒரு கருத்தை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேகத்துக்கிடமான முறையில் வீட்டில் தங்கியிருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு மோட்டார் சைக்கிளையும் எடுத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இது நேற்று போலீசார் தரப்பில் கூறியது. இளங்குமரன் கடந்த வாரம் முறைப்பாடொன்று வெளியிட்டிருந்த தகவலும் வெளியாகியிருந்தது. இளங்குமரனுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் டிலு நேற்றைய நாளில் தேடப்பட்டாரா அல்லது அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் எந்த அடிப்படையில் போலீசார் அங்கு சென்றார்கள், அங்கு பாடசாலை மாணவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய ஒரு முறையற்ற விதத்திலே இந்த கொண்டாட்டம் ஒழுங்கு பண்ணப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை அறிந்த போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் ஒரு பெரும் சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலே ஒரு பிழையான நடவடிக்கை இடம்பெறுகிறது என்று அவர்களுக்கு தகவல் கிடைத்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் கடுமையான அதிருப்திகளை வெளியிட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பகிரங்கமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்ததாகத்தான் இப்போது கூறப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில் இவ்வாறான ஒன்று கூடல்கள், சட்டவிரோதமான செயற்பாடுகள் அந்த இடத்தில் இடம்பெறுவதாக தங்களுக்கு கிடைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறான விடயங்களை ஊக்குவிக்க முடியாது, கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அனுமதியை கோரியிருந்தனர். இந்த அனுமதி நேற்றைய தினம் தான் கோரியிருந்தனர். போலீசாரின் கோரிக்கைக்கு அமைவாக நீதிமன்ற அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து இன்றைய தினம் புதன்கிழமை அதிகாலை டிலுவின் வீட்டினை போலீசார் சோதனை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தியதாக கூறப்படுகிறது. குறித்த பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் வீட்டை முற்றுகையிட்டனர். போலீசாருடன் விசேட அதிரடிப்படையினரும் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான கலாச்சாரத்தை அனுமதிக்க முடியாது. வீட்டில் போலீசார் தேடுதல் நடத்திய வேளை அங்கு அவர்கள் தேடிச் சென்ற யாரும் இருக்கவில்லை. அந்த வீட்டிலே தேடிச் சென்றவர்களுக்கு அப்பால் ஒரு சிலர் இருந்ததாகவும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலே குற்றங்களோடு தொடர்பானவர்கள் அல்லது வரம்புக்கு மீறிய சொத்துக்களை சேகரித்தவர்கள் தொடர்பில் அந்த விடயங்களை கையாளுவதற்கான ஒரு அலுவலகமும் திறக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலங்களிலே அவர்கள் மிகவும் ஒரு சாதாரண நிலையில் இருந்தவர்கள் திடீரென பணக்காரர்கள் போன்றும் கட்ட பஞ்சாயத்து பேசுபவர்கள் போன்றும் செயற்படுகின்ற ஒரு சூழ்நிலை எழுந்திருப்பதாகவும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அறிந்திருக்கின்றார்கள். அதில் பலர் கந்து வட்டிக்கு கொடுக்கின்ற நடவடிக்கைகள் அல்லது வழமைக்கு மாறான செயற்பாடுகள், சமூக மட்டத்திலே கட்ட பஞ்சாயத்து மேற்கொள்ளுகிற செயற்பாடெல்லாம் அதிகரித்திருக்கின்றமையும் புலனாய்வுத்துறையினுடைய கண்களுக்கு பார்வைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இனிவரப்போகின்ற நாட்களில் அவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்ப்பது இந்த குறித்த சம்பவங்கள் தொடர்பில் பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை, புலனாய்வுத்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை, போலீசார் இணைந்து செயற்படுகிறார்கள் என்று. போலீசார் இணைந்து செயற்படுவார்களாக இருந்தால் இப்போது யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு அலுவலகத்திலே முறைப்பாடுகளை பொதுமக்கள் தாமாக முன்வந்து வழங்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு வழங்கும் பட்சத்திலே அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கு அப்பால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல முறைப்பாடுகளை பொதுமக்கள் வழங்குவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். பொதுமக்கள் முறைப்பாடுகளை வழங்குவதில் தயக்கம் காட்டுவதனால் போலீசார் குற்றம் செய்தால் கூட அதற்கு மேல்நிலையில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருப்பதாக அவர்கள் தரப்பிலும் கூறப்படுகிறது. எனவே குற்றம் ஒன்று இடம்பெறுகிறது என்று அறிந்து கொண்டால் இப்போது உடனடியாகவே அதற்குரிய முறைப்பாட்டு நடைமுறையை பின்பற்றுமாறு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் பொதுமக்களை கேட்கிறார்கள். அதை விடுத்து போலீசார் தவறு செய்கிறார்கள் என்று கண்டால் போலீசாருக்கு எதிரான முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியும். பல போலீசார் மீது குற்றச்சாட்டுக்களை பொதுமக்கள் பேச்சளவில் முன்வைக்கிறார்கள் என்றும் அது தொடர்பில் முறையான நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய சிறப்பு அலுவலகத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் குற்றச் செயல்கள் ஒன்று இடம்பெறுகிறது, குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் மக்கள் மத்தியில் நடமாடுகிறார்கள் என்றால் அது தொடர்பான முறைப்பாடுகளை முறைப்படி பதிவு செய்யும்படி அவர்கள் தரப்பில் கருத்தாக இருக்கிறது. ஆகவே இவற்றை தவற விட்டுவிட்டு ஒட்டுமொத்தத்தில் அரசு பாதாள உலக குழுவுக்கு, நாசகார செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு, கந்து வட்டிக்காரர்களுக்கு அல்லது கட்ட பஞ்சாயத்து பேசுபவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்கின்ற கருத்தை அவர்கள் தரப்பில் மறுக்கிறார்கள். எது உண்மை பொய் என்று தெரியாது. அவ்வாறு முறைப்பாடுகள் ரகசியமான முறையில் பேணப்படும் என்றும் கூறப்படுகிறது. எனவே யாழ் மாவட்டத்தில் குற்றச்செயல்கள் குறைய வேண்டுமாக இருந்தால் முறைப்பாடுகள் பொதுமக்கள் தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறான முறைப்பாடுகள் பொதுமக்கள் தரப்பில் இல்லாத பட்சத்தில் நடவடிக்கைகள் என்பது எடுக்க முடியாது என்று கூறப்படுகிறது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுடைய முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் இப்போது டிலுவினுடைய செயற்பாடுகள் கண்காணிக்கப்படுகிறது, அல்லது அவருடைய செயற்பாடுகள் அரச புலனாய்வுத்துறையினுடைய முழுமையான கண்காணிப்பில் வந்திருக்கிறது. எல்லா விடயங்களிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் செயற்பட முடியாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் அவர்கள் கூறுகிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லா விடயங்களுக்கும் முறைப்பாடுகள் செலுத்துவாராக இருந்தால் அவை ஒரு விடயத்துக்கு ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்பால் எடுத்துச் செல்வதிலும் கடினம் இருக்கும். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இந்த விடயத்தில் கரிசனையோடு செயற்பட வேண்டும் என்று புலனாய்வுத்துறையினர் கேட்கின்றார்கள். எது எப்படி இருக்கின்றதோ, பொதுமக்கள் முறைப்பாடு கொடுத்துவிட்டு புலனாய்வுத்துறையினர் சரியாக செயற்படவில்லை என்றால் நாங்கள் இந்த பொது அரங்கிலே அந்த புலனாய்வுத்துறையினரை நாங்கள் கேள்விக்குட்படுத்தலாம் அல்லது சவாலுக்குட்படுத்தலாம். எனவே யாழ் மாவட்டம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் ஒரு சீரான கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பாதாள உலக குழு தென்னிலங்கையில் எப்படி ஆபத்தோ அதே போன்று வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஆபத்தான மனிதர்கள் அல்லது ஆட்கடத்தல்கள், கொலைகள், கொள்ளைகளோடு தொடர்பானவர்கள் பாதிக்கப்பட்ட தரப்பினர் முறைப்பாட்டை வழங்கிவிட்டு முறைப்பாடுகளுக்கு அரசு முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அந்த அரசு தொடர்பில் எங்களுடைய விமர்சனங்களை இந்த தளத்திலே முன்வைக்கலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.